ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களில் வீட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த நீர் நிலைகளோடு கூடிய ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். ஓம் என்ற எழுத்து சக்தி வாய்ந்த எழுத்தாகும். ஆன்மீக சக்தியும் ஆற்றலும் கொன்ற எழுத்தாக கருதப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் ஓம் என்ற பிரணவ சொரூப ஓசையானது பல அற்புத சக்திகளை உண்டாக்கக்கூடியதாகும். இதனால தான் என்னவோ பல மந்திரங்களில் முதலில் ஓம் என்ற எழுத்து சேர்த்து சொல்லப்படுகின்றது. உதாரணமாக ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணா, ஓம் சக்தி, ஓம் சரவணபவ என்று பல மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இன்றும் பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய அதிக சக்தி வாய்ந்த ஓம் பிரணவ சொரூப ஓசையே லிங்கமாக வீட்டிருந்து அங்கு வருகின்ற பல பக்தர்களுக்கு அருளையும் ஆசியையும் வழங்கி கொண்டிருக்கின்ற ஓம்காரேஸ்வரரின் ஆரத்தியை இப்போது தரிசிக்கலாம் வாருங்கள்.
ஹர ஹர சிவ சிவ ஓம் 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 ஹர ஹர சிவ சிவ ஓம் ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ.
மேற்கொண்ட அற்புதமான சக்தி வாய்ந்த ஓம்காரேஸ்வரர் எவ்வாறு உருவானார் என்பதை பார்க்கும் பொழுது எல்லோரையும் வியக்க வைக்கின்றது. அதாவது ஆதி காலத்தில் விந்தியன் என்பவர் அதிக சக்தி வாய்ந்த ஓம் பிரணவ சொரூப எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து அதில் மணலால் லிங்கத்தை உருவாக்கி அந்த லிங்கத்தின் மேல் இடைவிடாமல் இடம் பெயராமல் பல ஆண்டுகள் தொடர்ந்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்வதன் காரணமாக அவருக்கு சிவபெருமான் தரிசனம் கிடைத்து பல அதிசயங்கள் நடப்பதை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
இருந்த ஓம்கார லிங்கமானது இரண்டாக பிரிகிறது. ஒரு பாதி சதாசிவமாக ஓம்காரேஸ்வரராகிறது, மறுபாதி மண்லிங்கத்துடன் ஜோதியாய் கலந்து அமரேஸ்வரராகிறது. இந்த அமரேஸ்வரரை மமலேஸ்வரர் என்றும் அழைக்கின்றனர். இவ்விரண்டு ஆலயங்களும் ஓம்காரேஸ்வரர் தீர்த்தத்தின் இரு கரை பகுதிகளில் அமைந்துள்ளன.
மேற்கொண்ட இரண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஓம்காரேஸ்வர், மமலேஸ்வர் என்று அழைக்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் பல ஆண்டுகளாக பல பக்தர்கள் அந்த லிங்கத்தின் பெருமைகளை உணர்ந்து பல பெயர்களால் அழைக்கப்பட்டும் வந்தனர். உதாரணமாக அந்த ஓம்காரேஸ்வரருக்கு நிமலன், விமலன், நிர்மலன், மமலன், அமலன் என்று பல பெயர்களால் அழைக்கப்பட்டு பக்தர்கள் பலன் அடைந்த வண்ணம் இருக்கின்றனர். அதாவது மமலன் என்பது மன அழுக்குகளை போக்குபவர், அமலன் என்பவர் மாசில்லாதவர் என்று கூறப்படுகின்றது. இத்தகைய பல பெயர்கள் கொண்டாலும் இப்போது மமலேஸ்வர் சிவபெருமானை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். மமலேஸ்வர் ஆலயமானது நர்மதா நதியின் ஒட்டி காணப்படுகின்றது. பல ஆண்டுகளாக பல மன்னர்களால் இந்த கோயிலை கட்டப்பட்டாலும் ராணி அகல்பாய் தேவி என்பவரால் இந்த ஆலயம் முழுமையாக கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. இத்தகைய ஆலயத்தின் உள்ளே பல நுட்பங்கள் கொண்ட வேலைப்பாடுகளோடு கூடிய பல தூண்களும் காணப்படுகின்றன. இத்தகைய மமலேஸ்வர் ஆலயத்தை பக்தர்கள் முதலில் தரிசிக்கின்றனர். இத்தகைய ஆலயம் நர்மதா நதியோடு கூடிய அழகோடு கூடிய இத்தகைய அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை காணலாம் வாருங்கள்.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய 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 நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மேற்கொண்ட ஆலயத்தை பக்தர்கள் தரிசித்த பின்னர் நர்மதா ஆற்றின் எதிர்ப்புறத்திலுள்ள மலைமேலுள்ள ஓம்காரேஸ்வரரை தரிசிக்கச் செல்கின்றனர். காரணம் என்னவென்றால் மமலேஸ்வரை வணங்கிவிட்டு பின் ஓம்காரேஸ்வரரை நாம் வழிபட்டால்தான் அவர்களுடைய வழிபாடு முழுமை அடைந்ததாக கருதப்படுகின்றது. இதன் காரணமாக மலைமேல் உள்ள ஓம்காரேஸ்வர் ஆலயமானது பல மன்னர்களால் பல ஆண்டுகள் கட்டப்பட்டாலும் அந்த ஆலயம் பல நுணுக்க வேலைப்பாடுகளுடன் கூடிய அந்த ஆலயத்தை மந்தாதகா மன்னரால் முழுமையாக கட்டப்பட்டது. இத்தகைய ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது முதலில் ஐங்கரனையும் அடுத்து நந்தி மண்டபத்தை பக்தர்கள் அடைகின்றனர். பின்னர் கருவறையில் உள்ள பார்வதி தேவியாரை வணங்குகின்றனர். வணங்கிவிட்டு எல்லா பக்தர்களும் கையில் நர்மதா நதி தீர்த்தத்தை கொண்டு சென்று ஓம்காரேஸ்வரரை அபிஷேகம் செய்து வழிபடும் அந்த கண்கொள்ளா காட்சியை இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
எங்கும் நம சிவாயம், எல்லாம் நம சிவாயம், எழிலும் நம சிவாயம், என்றும் நம சிவாயம்.
நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம.
மேற்கொண்ட ஓம்காரேஸ்வரரை தேவர்கள் தினசரி நடு இரவில் இங்கு வழிபட்டு செல்வதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் காரணமாக இந்த ஆலயத்தில் நடு இரவில் மிக சிறப்பான ஆரத்தியும் காட்டப்பட்டு பல பக்தர்கள் வழிபட்டு பலன் அடைந்த வண்ணம் இன்றும் இருக்கின்றனர்.